கோட்டையில காவல்ல பொண்ணு. நானும் 2 வாரமா கண் மூச்சுந்தாங்கிறேன். கொஞ்ச நாள் படுப்பான். யாரு வந்தாலும் நம்மளை தாண்டி தானே போவோம். எவன் வர்றான் நம்ம பாத்துக்கலாம்.
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன்.
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை
ஆள்கின்றவன்.
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன்.
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன்.
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன்.
அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே.
நமோ நாராயணம். தேவலோகத்தின் எல்லையும் நடந்து விட்டோம். இப்போ செல்ல வேண்டும், தேவ கோமானை காண வேண்டும். அடடே, இதை யாரோ ஒருவர் உறங்கிக் கொண்டிருக்கிறார். இவர் யார் என்று கடுத்திருந்து பிறகு செல்லலாம். ஏண்டா நான் வந்திருக்கேன்டா.
முனிமா, நான் கட்டிங்க சாப்பிட்டு உனக்கு கட்டிங்க வச்சுக்கிறேன் பாரு, பானை சந்தில சாப்பிட்டேன்.
படுபாவி, குடிக்கிற பத்தி உன்னை விட்டு போகவே இல்லை. ஏய், நான் வந்து எழுந்துடா. நமோ நாராயண நாராயண நாராயண.
அதே இப்பதான் வந்து கலப்பிங்கிறாரு நம்மள. ஏய், யார் நீ? அதே நம்ம மச்சான் அவரு. என்ன உஸ்லாம் பாய்?
ஏய், யாரை பார்த்து பாய் என்று உரைக்கிறாய்?
அந்த வேலைக்கு பாத்துக்கிறாரு பண்ணியா?
ஏய், நான் யார் என்று விளக்கம் தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார். நான் யார் தெரியுமா?
வாஜாரா,
ஓ,
இந்த ஆளை பத்தி நம்மளுக்கு தெரியாது. அடிக்கடிக்கு மரியாதை தெரியுமா உனக்கு?
எங்க ஒருவர் நான் பாக்கலையா?
இது எத்துக்கினா தெருவா நாகூர் அந்த நாகூர் பிறந்த ராத்தியும் சென்னை ஆயில்ல, மலர்ந்த ராத்தியும் சென்னை ஆயில்ல, டிங் டிங் மாமா கதைய கேளுங்க.
எங்க காலையில காலையில
ஏய், நானாடா அப்படிப்பட்ட ஆளு? ஏய், நான் யார் தெரியுமா? நான் தான்டா முற்றும் துறந்த முனிவர்.
ஏய், ஒரு முட்டை தின்றுக்கிறான். நீ முட்டை தான் சாப்பிடுற, நாங்க முட்டை போற கோழியா சாப்பிடுவோம்.
அட படுபாவி, மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை என்று சொல்லக்கூடிய மூன்று ஆசைகளையும் அறவே வெறுத்தவன்.
உனக்கு மூணுமே இல்லையாமே?
எது மூணுன்னு கேளு.
அதான் அதெல்லாம் போனா போட்டான். எனக்கு பேச பற்றி எனக்கு டைம் கிடையாது. எனக்கு பேர் என்னன்னு சொன்னா
டேய், என்னுடைய பேர் என்ன தெரியுமா? என்னுடைய பெயர் தான் நாரத மகமுனிவர் என்று உரைப்பார்கள்.
ஓட்ட பேரியா?
ஏய், என்னுடைய அன்னையின் பெயர் சரஸ்வதி.
சரஸ்வதியா?
சரஸ்வதிடா.
அவங்க ஓட்டா வரலையா?
ஏய்,
உங்க அம்மா வரலையான்னு கேக்குறேன்.
அவர்கள் எங்கே இருக்கிறார்கள் தெரியுமா?
அவங்க எங்கிறாங்க?
இது அமர்ந்து கொண்டிருக்கிறார்களே பாமர மக்கள், இவர்கள் அனைவருடைய நாவிலும் குடிக்கொண்டிருக்கிறார்.
மரியாதை கேட்டுக்கோ.
என்னடா?
என்னய்யா இனிமே ஊத்துறியா? ஊத்து ஊத்துன்னு. இவங்க அம்மா வந்து நம்ம நாக்கில் இருக்கிறாங்களாம். சரி, எங்க நாக்கில் இருக்கிறாங்களா? அவங்க பாத்ரூம் இன்ட்ரோல் போட்டு எங்க போவாங்க?
டேய், நாங்கள் தேவர்கள், அதெல்லாம் எங்களுக்கு மூப்பு பிணை சாக்காடு மூன்றுமே கிடையாது.
உண்மை கிடையாது.
ஆமாண்டா.
ஆமா, ஒப்பா என்ன சொல்லிச்சிட்டாரு?
ஆமா. டேய், இந்த உலகில உள்ள அனைத்து உயிரினங்களையும் படைத்தது என்னுடைய தந்தை.
என்னடா இந்த வித்தலங்காரன் எல்லாரையும் பார்த்தது உங்க அப்பா.
ஆமாண்டா.
அந்த மாதிரி தான் சொல்லி நீ என் வீட்டு பக்கம் உங்களை குளோஸ் பண்ணி விடுவான்.
ஏய்,
என்ன எல்லாரும் பார்த்தது உங்க அப்பா.
ஆமா,
ஐயா வாத்தியார் பொட்டியார பார்த்தது,
அவரை படைத்தது என்னுடைய தந்தை.
ஐயா மிட்டன்கார பார்த்தது.
அவரை படைத்தது என்னுடைய தந்தை.
எல்லாரும் பார்த்துக்கலாம், ஆனா என்ன பார்த்தது கிடையாது.
உன்னை படைத்தது என்னுடைய தந்தை.
ஓ, அப்ப என்ன மானாங்கனியா பாரு, என்ன நாடகம் தெரியும் எனக்கு. ஏதோ நாட்டு மக்களை பட்டு உங்க அப்பான்னு ஒருத்தர் என்ன பட்டு உங்க அப்பான்னா, உங்க அப்பா வந்து எங்க அம்மா கிட்ட வரும்போது எங்க அப்பா நான் எழுத்து விட்டு கொஞ்சம் கவுலாச்சு.
நாராயணா நாராயணா, உனக்கு எப்படித்தான் சொல்லி விளக்குவது ஒன்றுமே புரியவில்லை. டாய், சரி போகட்டும். இது தேவலோகம் தானே?
ஆமா,
இங்கே தேவ கோமானன் காண வேண்டும்.
சாமான பார்க்கணும்.
டேய், உன்னுடைய எஜமானை நான் பார்க்க வேண்டும்.
சேத்தா நீ ஓரம் மயிறு.
டேய், ஓரமா இரு.
நான் ஏஜமான்.
எசமான்
எசமா
என்னடா என்னடா யாரா அது?
அமருங்க, நீங்க அமருங்க.
யார் வந்திருப்பது?
நான் அவர் கேக்குறாரு, நாரி போன தேங்காய் 400 மூட்டை வந்துக்குதான்.
நாரி போன தேங்காய் 400 மூட்டையா? டேய், வந்திருப்பது யாருன்னா நாரி போன தேங்காய் 400 மூட்டைன்றா?
மறந்துட்டேன் நான் வேற. உன் பேர் என்ன?
நாரத மகமுனிவர்.
ஒண்ணு ஒண்ணா சொல்லையா, மரியாதை கேட்டுக்கோ.
நான்
நாய்க்குன்னு கேட்டு யாரு பார்த்து நாய்க்குன்னு கேக்குறீங்க?
ஏய், நீ தான் ஒண்ணு ஒண்ணு சொல்லுன்னு சொன்ன.
சொல்லு.
நா ர த இர், நாரதர்.
நான் நாதர் வந்துக்குது.
சாதாரண பொறும்போகா.
வாஜரா, அந்த ஆள் சொன்னாரா உனக்கு ஞாபகம் இருக்குதா?
ஓ, எனக்கு இருக்குது. முதல்ல எழுத்துனா
அண்ணா ரா ரா
ரெண்டாவது ரா, மூணாவது தா, நாலாவது இரு. சரி சொல்லு.
ரா ரா திரு.
ஏய், நாரதம கபடி வரா.
அவர் தான் வந்துக்கிறார்.
அவர் எங்கடா இருக்காரு?
அது வெளிக்கு இருக்கிறார்.
குண்டு சொம்புல தண்ணி எடுத்துட்டு போயேன். டேய், வாயப்படி வெளியில இருக்கின்றார். டேய், அவர் அழைத்து மரியாதையாக அமர வைக்க வேண்டும். சுவாமி வாருங்கள், சுவாமி வாருங்கள், வாருங்கள், வாருங்கள்.
ஏய் மொத்த மரியாதை வா. நீ தான் மரியாதை.
ஏன்டா மரியாதை வாடா, ஓட்ட மரியாதை வா.
நீ நம்ம நேரம் சரிக்காது நம்மளுக்கு. தம்பியா
பருப்பு அஞ்சு போடும்.
ஏய்,
எவ்வளவு மரியாதை அவள் தான் மரியாதை இல்லைங்க.
என்னப்பா கண்ணு? அதுக்கு ஏற்றி போடுவான் என் மகனை. அதுல நீ தொட்டேன்னு வச்சுக்க, உன் பருப்பு ஏற்றி போடுவான் அதுல.
இல்ல வெள்ளை கை வச்சா புடிச்சி ஈக்குது பாப்பியா. என்ன நானு சேர்த்து போயிட்டு இருப்பேன்.
சுவாமி, மகத்தில் சிறந்த மகே,
மகத்தில் சிறந்த மகே,
மகத்தில் சிறந்த மகே, முனிக்குள் சிறந்த தேவா, மாமுனியோடு
மகத்தில் சிறந்த மகே, முனிக்குள் சிறந்த தேவா, மகமுனிவரே வருவீ.
ஜகத்தினில் உங்களை போல் முனிவரும் உண்டோ ஐயா?
ஜெகத்தில் உமை போல் புண்ணிய எவர் எனும் உண்டோ ஐயா.
ஜகத்தினில் உம்மை போல் புண்ணிய எவரிடம் உண்டோ ஐயா? அகத்தை நாடி வந்த
அகத்தை நாடி வந்ததில்
சுவாமி, அகத்தை நாடி வந்தது
அருள் புண்ணியமே சுவாமி, மகமுனிவரே வருவீ ஐயா.
சுவாமி, இந்த அரியவனை வாழ்த்துக்கள் சுவாமி. மூதேவி, டேய், எடுக்கும் பொழுதே ஒத்த தும்பல் தும்புறியடா டேய் பாவி.
காதல் தான் தான் குடிச்சது எனக்கு.
காதலியா? ஏண்டா மூக்குல புடிக்குமா காதுல புடிக்குமா? மூதேவி.
மூக்குல நான் காதுல நினைச்சுக்கிறேன்.
தேவேந்திரா, நீ என்றென்றும் நலமோடு வாழ்க வாழ்க வாழ்க.
சுவாமி,
தேவேந்திரா, நான் உன்னை வாழ்த்துகிறேன், நாள்தோறும் பாடுகிறேன், பாடிடும் எல்லாம் அந்த மனிதனின் பாடல் என்றே. வாழ்க வாழ்க வாழ்க. நான் உன் வாசலிலே நாள்தோறும் வாடுகிறேன். பாடிடும் பாடலெல்லாம் அந்த மனிதனின் பாடல் என்றே. வாழ்க வாழ்க வாழ்க. நீ போகும் பாதையெல்லாம் ஒரு நிழலாக நான் வருவேன். அப்படியா சுவாமி? ஆமா. நீ போகும் பாதையெல்லாம் ஒரு நிழலாக நான் வருவேன். நான் பாடிடும் பாடலெல்லாம், நான் பாடிடும் பாடலெல்லாம் எந்த மனிதனின் பாடல் இல்லை. தேவேந்திரா, நீ என்னென்னும் நலமோடு வாழ வேண்டும்.
சுவாமி
ஆமா, இவனை எப்படித்தான் வைத்துக்கிட்டு இருக்க?
என்ன செய்யறது சாமி, இவனை விட்டாலும் ஆள் இல்ல.
அது இல்லைங்க, அவரு மேல என்ன கோவம் தெரியுமா?
என்ன கோவா?
உன்னை மட்டும் இந்த கையில வாழ்த்துறாரு, என்ன மட்டும் இந்த கையில வாழ்த்துனா இது போஸ்ட் ஆபீஸ் போற மாதிரி கையில வாழ்த்துறாரு.
டேய், வாய மூடு. தேவேந்திரா, ஆமா, அன்று மலர்ந்த செந்தமிழ் இருக்க வேண்டிய உன்னுடைய முகம் இன்று கருகருத்து வாடி காணப்படுகிறதே, காரணம் என்ன?
காரணம் இருக்கின்றது சுவாமி.
என்ன காரணம்?
ஒரு நேரத்திலே பூமாதேவியானவர் என்னிடத்தில் வந்து பூமி பாரம் அதிகரித்து விட்டது, என்னால் பூமி பாரம் தாங்க முடியவில்லை, நீங்கள் தான் இந்த பூமி பாரத்தை தீர்த்து வைக்க வேண்டும் என்று என்னிடத்தில் கூற, நானும் அன்று அவர்களுக்கு இந்த பூமி பாரத்தை தீர்த்து வைக்கிறேன் என்று சத்தியம் செய்து கொடுத்தேன். ஆனால் அந்நாள் முதல் இந்நாள் வரை என்னால் அந்த பூமி பாரத்தை தீர்த்து வைக்க முடியவில்லை சுவாமி.
இதுதான் உன் மனதிலே பெரிய குறை.
பெரிய குறை.
தேவேந்திரா, இந்த குறை அகல வேண்டும் ஆனால் இதற்கு ஒரு நல்ல வழி இருக்கிறது.
நல்ல வழியா?
ஆமா, என்ன வழி தெரியுமா?
என்ன வழி சுவாமி?
இப்போது நீ என்ன செய்யணும் தெரியுமா? நீ ஒரு ஆலோசனை கூட்டம் ஒன்று கூட்ட வேண்டும்.
ஆலோசனை கூட்டம்.
ஆமா, அந்த ஆலோசனை கூட்டத்திற்கு அஷ்டதிக்கு பாலர்கள் அனைவருக்கும் அழைப்பு கொடுக்க வேண்டும். முக்கியமாக நவ கிரகங்களில் தலை சிறந்து விளங்கக்கூடிய அந்த சூரிய பகவானுக்கு அழைப்பு கொடுக்க வேண்டும். அப்படி அழைப்பு கொடுத்தால் அந்த ஆலோசனை கூட்டத்தில் அனைவரும் கலந்து கொள்வார்கள். ஒருவர் இல்லை என்றால் ஒருவர் ஆழ்ந்திற்கு வழி கிடைக்கும் என்று கூறுகிறேன்.
கண்டிப்பாக அப்படி செய்து முடிக்கின்ற சுவாமி.
சென்று வருகிறேன்.
ஆகட்டும் சுவாமி.
நமோ நாராயண நாராயண.
சாமியா சாமியா சாமியா, ஐயா, ஒரு எல்லாம் ஒரு நொடியில எல்லா உலகமா சுத்தி
ஏய், கண்ணிமைக்கும் நேரத்தில் இந்த மூன்று உலகையும் சுற்றி வரக்கூடியவரா இவரு?
அப்படியே எங்க பார்த்தாலும் அப்படியே.
ஆமாடா.
அப்ப ஒரு கடை கிடைக்கும்.
இவரை கேளு, என்ன வந்து கேட்டே வரும்போது இவரை கேட்டு பாரு.
டேய், என்னடா வேணும்? என்ன
அடியில ஒரு நொடியில அப்படியே உலகமே சுத்தி வந்துருங்க.
ஒரு நொடி பொழுதிலே மூ உலகையும் சென்று வலம் வரக்கூடியவன்.
இவர் கேட்டா அப்புறம் கச்சிரு ஈச்சா.
கட்டி கேட்க போறாங்க
எங்க ஊரு கடையை இழுத்து மூட்டாங்க.
கடை இழுத்து மூடிட்டாங்க.
அதனால ஆன்சு கிடையாது. நீ போன என்ன வாங்கி நீ
அட அபஸ்து, அட நானும் சொன்னியோ, அட கோத்துல போட்டு திருமணம் கோபுரம் மட்டும் என்ன?
ஏன் வந்த வாசி மழை மூட்டினா வேணாம் தானே?
ஏண்டா தேவலோகத்திலோட ஆன்சு விக்குது.
நீங்க தானே ஒரு நொடியில சுத்தி வந்துருன்றீங்க. எங்க ஊரு கடையில போலீஸ்கார் வந்து விற்க கூடாதுன்னு மூட்டாங்க. நீங்க போனீங்கன்னா வாங்கணும்னு துட்டு கொடுத்துற பாருங்க, சும்மா வாங்கி கொடுக்க பாருங்க.
டேய், கோபத்தை தூண்டி விட்டால் உனக்கு அந்த சாபத்தை கொடுத்து விடுவேன் ஜாக்கிரதை.
சாப்பாடு போடுக்கு சாப்பாடு மெஸ் மாட்டாங்க ஒரே நாட்டு வா.
நமோ நாராயண நாராயண.
ஏண்டா அவர் மூன்று உலகத்தையும் சுற்றி வரக்கூடியவர் தான் ஆஞ்சி. அந்த நேரம் ஆஞ்சி ஆராயம்
இல்லையா நீ அவரு சொன்னாரு வாத்தியார், அவரு கேட்டு பாரு கடைக்குங்க.
இல்ல இவரே கேட்டு பாரு, அவரை கேட்டு பாரு.
யாரா என்னையா?
இல்ல இல்ல ஏஜமா.
பார்த்தாயா, நாரத மகமுனிவர் என்ன உரைத்தார்? இப்பொழுது அசுரருக்கு பலகர் தேவர் மூவர் அனைவரும் ஒன்று கூட்டி ஆலோசனை கூட்டம் நடத்தினால் இதற்கேற்ற தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும்.
ஆமாங்க ஆமாங்க.
ஆனால் இப்பொழுது முதல் அழைப்புதல் யாருக்கு?
யாருக்குங்க?
இந்த உலகக்கெல்லாம் ஒளி தரக்கூடிய யார்?
சூரிய பகவான்.
சூரிய பகவான். அவருக்கு தான் கொடுக்க வேண்டும். அதற்கு உண்டான ஏற்பாடு சீக்கிரம் பார்த்து.
தேவர்கள் நடக்கண்டு போட்டாங்க.